பிறையும் அரவும் உறவைத்த முடிமேல் நரை உண்டு எழு வன்னியும் மன்னு சடையார் மறையும் பல வேதியரு ஓத ஒலி சென்று அறையும் புனல் அன்பில் ஆலந்துறையாரே. நீடும் புனல் கங்கையும் தங்க முடிமேல் கூடும் மலையாள் ஒரு பாகம் அமர்ந்தார் மாடும் முழவம் அதிர மடமாதரு ஆடும் பதி அன்பிலாலந்துறையாரே. நீறு ஆர் திருமேனியரு ஊனமிலார்பால் ஊரார் சுவையாகிய உம்பர் பெருமான் வேறாரகிலும் மிகு சந்தனம் உந்தி ஆரார் வயல் அன்பிலாலந்துறையாரே. செடியார் தலையில் பலி கொண்டு இனிது உண்ட படியார் பரமன் பரமேட்டி தன் சீரை கடியார் மலரும் புனல் தூவி நின்று ஏத்தும் அடியார் தொழும் அன்பிலாலந்துறையாரே. விடத்தார் திகழும் மிடறன் நடமாடி படத்தாரரவம் விரவும் சடையாதி கொடித்தேர் இலங்கைக் குலக்கோன் வரையார அடர்த்தாறு அருள் அன்பிலாலந்துறையாரே.